பட்டாணி முட்டைக்கோஸ் சாதம் செய்யறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கடுகு ஜீரகம் சேர்ந்து பொரிய விட்டுக்கலாம். இதில் நீளவாக்கில் கட் பண்ண ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் நான் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு முட்டைக்கோஸ் வந்து நம்ம நீள வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பட்டாணி வந்து இல்லாட்டினா பரவாயில்ல, முட்டைக்கோஸ் மட்டும் வச்சு செய்யலாம். அது சாப்பிடும்போது கடிப்பட நல்லாயிருக்கும். அதனால் பட்டாணி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதோட நம்ம வேக வச்சு வச்சுருக்க ரைஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக தூள் உப்பு மட்டும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இதோட உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை எல்லாமே சூப்பராக இருக்கும். இதை நாங்கள் வந்து குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for.